வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா ஏற்றம் கம்மியாகவும் சரிவு அதிகமாக காணப்படல. மீண்டும் ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. இது மேலும் வந்து தொடர்ச்சியாக சரியதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கவில்லை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இது வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நீடித்ததுனால மீண்டும் ஒரு கிராம் நூற்றி இருபதாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூறா காணப்படுற விலை, ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஆறு ரூபாயும் சவரனுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற வேலையில கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற சவரன் சரிவில் காணப்படுற வேலையில இதன் காரணமாக இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவும் எட்டு கிராம் எண்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டா காணப்படுற வேலையில பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து அறுநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாயும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் இது சவரனுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே அறுநூறு ரூபாவாக காணப்படவில்லை. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பதாகவும் எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாகவும் பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறாக காணப்படவில்லை. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.